ஓம் சாய்ராம் அன்பு சாய் சொந்தங்களே உங்கள் அனைவருக்காக அடியேன் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்கள் குற்றங்கள் மறைவதற்காகவும் துன்பங்கள் களைவதற்காகவும் சாயப்பாவினுடைய அருள் கிடைப்பதற்காகவும் இந்த பதிவிலே அப்பாவினுடைய நூற்றி எட்டு சாய்ராம் மந்திரங்கள் போற்றி மந்திரங்களை பதிவு செய்கிறேன் இதை சாய் பக்தர்கள் ஒவ்வொரு நாளும் அல்லது வியாழக்கிழமைகளில் தோறும் இந்த போற்றிகளை பாடியோ கேட்டோ வந்தீர்களானால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் தூசு தூசாக மாறும் அப்பாவினுடைய அந்த தூரியின் நெருப்பிலே எப்படி துன்பங்கள் தூசாக மாறுகிறதோ அதுபோல இந்த போற்றியை கேட்பவர்களுடைய துன்பங்கள் தூசாக மாறி வீடுகளிலே ஒற்றுமை அன்பு பெருமை மகிழ்ச்சி உயர்வு வெற்றி எல்லாம் வந்து நீங்கள் உயர்வாக வாழ்வதற்காக அப்பாலனுடைய அருகாமை எப்பொழுதும் கிடைக்கும் என்பது நிச்சயம் இதோ சாய்நாதருடைய போற்றி மந்திரங்கள் ஓம் சாய்நாதனே போற்றி சீரடி உறைந்தவனே போற்றி ஓம் சீர்மிகு புதல்வனே போற்றி ஓம் அன்பு வடிவானவனே போற்றி ஓம் அறிவுறுத்துபவனே போற்றி ஓம் அற்புதம் படைத்தவனே போற்றி ஓம் ோர்க்கு எளியவனே போற்றி ஓம் வலியோர்க்கு வலியனே போற்றி ஓம் உலகை காப்பவனே போற்றி ஓம் உவகை தருபவனே போற்றி ஓம் உளமதை அறிபவனே போற்றி ஓம் அச்சம் தீர்ப்பவனே போற்றி ஓம் ஆணவம் அறுப்பவனே போற்றி ஓம் விட்டலின் வடிவே போற்றி ஓம் சுவாமியே போற்றி ஓம் அப்பனே போற்றி ஓம் பாபா போற்றி ஓம் மலரோன் போற்றி ஓம் அனைத்தையும் உடையோனே போற்றி ஓம் அறத்தை போதித்தவனே போற்றி ஓம் கருணையும் இருப்பிடமே போற்றி ஓம் ராமானந்த சீடனே போற்றி ஓம் வேம்பு அமர்ந்தோனே போற்றி ஓம் வேதம் புரிந்தவனே போற்றி ஓம் வேட்கை தீர்ப்பவனே போற்றி ஓம் அபயம் தருபவனே போற்றி ஓம் தீராத்துயர் தீர்ப்போனே போற்றி ஓம் தீரர்க்கும் தீரனே போற்றி ஓம் நர்குணனே போற்றி ஓம் விற்பன்னனே போற்றி ஓம் பொற்பாதனே போற்றி ஓம் மகிமைகள் புரிந்தவனே போற்றி ஓம் மகத்துவம் ஆனவனே போற்றி ஓம் மங்கள ரூபனே போற்றி ஓம் நீரில் சுடர் எரித்தோனே போற்றி ஓம் நீதியை புகட்டினே போற்றி ஓம் கொடை குணத்தோனே போற்றி ஓம் நிறை குணத்தோனே போச்சி ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி ஓம் மறை அறிந்தவனே போற்றி ஓம் மாண்பு பொருந்தினே போற்றி ஓம் மாதவத்தோனே போற்றி ஓம் அபயக்கரத்தோனே போற்றி ஓம் அமரர்கோனே போற்றி ஓம் அகம் ியாசகனே போட்சி ஓம் அசகாய சூரனே ஓம் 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 நாசகனே அசௌகரிய அணுவணுவானவனே போட்சி ஓம் அமுதவிழியோனே போட்சி ஓம் அரங்கநாயகனே போற்றி ஓம் அன்னம் அளிப்பவனே போற்றி ஓம் அருவமானவனே போற்றி ஓம் ஆதாரம் ஆனவனே போற்றி ஓம் ஆனந்தம் அளிப்பவனே போற்றி ॐ आयिरं खदिरोळि कोण्डवने पोचि ॐ विन्दैगल् पुरिन्दोने पोचि ॐ आबत् बान्धवने पोचि ॐ इह बरसुगं अरुल् ॐ इच्छा शक्तिये पोचि ॐ क्रिया शक्तिये पोचि ஓம் சக்தியே போற்றி ஓம் இமயவனே போற்றி ஓம் இங்கித குணத்தினே போற்றி ஓம் இம்மையில் அருள்பவனே போற்றி ஓம் மறுமையில் அருள்பவனே போற்றி ஓம் இருள் நீக்குவோனே போற்றி ஓம் கொண்டவனே போற்றி ஓம் ஈடில்லா புகழோனே போற்றி ஓம் ஈர நெஞ்சினே போற்றி ஓம் உலகை காப்பவனே போற்றி ஓம் உமா மகேஸ்வரனே போற்றி ஓம் உயிராய் நிற்பவனே போற்றி ஓம் அளிப்பவனே போற்றி ஓம் உண்மை பொருளானவனே போற்றி ஓம் உழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் எல்லையில்லாப் பொருளே போற்றி ஓம் யமபயம் நீக்குவோனே போற்றி ஓம் ஐயம் களைபவனே போற்றி ஓம் ஒப்பிலாதவனே போற்றி ஓம் ரூபனே போற்றி ஓம் ஓங்கி நிற்கும் புகழோனே போச்சி ஓம் ஔடதம் ஆனவனே போற்றி ஓம் சாகித்யம் அருண்பவனே போச்சி रं अमर्वने ओम् सुनन्दनें सूदरुपने ओं सूनम् कलैवने ओं सेमलरेडियोचि ओं ज्ञानं तरिचि ஓம் ஞானம் தெரிந்தவனே போற்றி ஓம் ஞானச் சுடருளியே போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி ஓம் சச்சிதானந்தனே போற்றி ஓம் பண்பின் வடிவானவனே போற்றி ஓம் பலம் அருள்வோனே போற்றி அச்சம் தவிர்ப்போனே போற்றி ஓம் தீவினைகள் போக்குவோனே போற்றி ஓம் நன்மைகள் தருபவனே போற்றி ஓம் பீடை ஒழிப்பவனே போற்றி ஓம் பஞ்சம் தடுப்போனே போற்றி ஓம் அன்னை வடிவேனே போற்றி ஓம் யா இருப்பவனே போற்றி ஓம் பகைமை குணம் நீக்குவோனே போற்றி ஓம் மகிமைகள் புரிபவனே போற்றி ஓம் மகா யோகியே போற்றி ஓம் மகத்துவம் ஆனவனே போற்றி ஓம் வல்வினை முடிப்பவனே போற்றி ஓம் நிர்மல வடிவினே போற்றி போற்றி ஓம் சாயராம் இந்த போற்றிகளை அப்பன் நமது அப்பன் சாயராம் குரு பகவான் எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதி என்று சொல்லக்கூடிய நம்முடைய சாயப்பாவனுடைய இந்த போற்றிகளை தினம் தினம் கேட்டு மகிழ்ந்து நாமும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய நல்ல தகுதிகளும் தருணங்களும் வாய்ப்புகளும் பெறுவதற்காக எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாவினுடைய அடிவணிந்து இந்த போர்த்திகளை நாம் பாடியும் கேட்டும் வருவோமாக வாழ்க வளமுடன் வளர்க நலமுடன் வாழ்க வையகம் ஓம் சாயராம் உங்கள் ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து ஜெய் சாய்ராம்